Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: உளநலம் அனைவரதும் மனித உரிமையாகும். எழுதியவர் ஷகீதா பாலச்சந்திரன். வாசிப்பவர் ஜேமா. சமீப காலங்களில் இலங்கையில் பாடசாலை மாணவர்களின் தற்கொலை சம்பவங்கள் அறியப்பட்டதிலிருந்து உளநலன் சம்பந்தமான பேச்சுகள் மற்றும் உள ஆரோக்கியம் சம்பந்தமான விழிப்புணர்வு பதிவுகள் மக்கள் மத்தியிலும் சமூக வலைதளங்களிலும் காரசாரமான விவாத பொருளாக மாறியிருந்தன. தற்கொலை ஒரு உலகளாவிய பொது சுகாதார பிரச்சினை ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் ஏழு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் அதிகமானோர் தற்கொலையால் இறக்கின்றனர். இந்த இறப்புகளில் பெரும்பாலானவை எழுபத்தி மூன்று சதவீதம் குறைந்த மற்றும் நடுத்தர வருமான நாடுகளில் நிகழ்கின்றன. இதற்கு அப்பால் தற்கொலை என்பது சமூகங்கள், நண்பர்கள் மற்றும் தற்கொலை செய்து கொண்டவரின் குடும்பங்கள் மீது அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உலக சுகாதார அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இலங்கை போலீசின் தரவின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இலங்கையில் தற்கொலை விகிதம் ஒரு லட்சத்திற்கு இருபத்தி ஏழு மற்றும் ஒரு லட்சத்திற்கு ஐந்து ஆக இருந்தது. அண்ணளவாக ஒரு லட்சத்திற்கு பதினைந்தாக உள்ளது. உளநலம் என்பது தற்போதைய உலகில் மிகவும் அடிப்படையான அவசியமான தேவைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. உலகம் முழுவதுமுள்ள உளநலன் சார்ந்த சவால்கள் மற்றும் பிரச்சினைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உளநல சுகாதாரத்தை மேம்படுத்தவும் ஆதரவான செயற்பாடுகளை ஒன்று திரட்டுவதையும் நோக்கமாக அடிப்படையாக கொண்டு உலக சுகாதார அமைப்பு ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதம் பத்தாம் திகதியை உலக உளநலன் தினமாக அனுஷ்டிக்கிறது. உளநல ஆரோக்கியத்தில் ஏற்படும் பாதிப்புகளால் நமது நல்வாழ்வு, பணிபுரியும் திறன், தனிநபர், குடும்பம் மற்றும் சமூகத்துடனான உறவு நிலை முதலானவற்றில் பாரிய நெருக்கடிகளும் சிக்கல்களும் உருவாகின்றன. மன ஆரோக்கியம் என்னும் மனநலன் எனப்படுவது மக்கள் தம் வாழ்க்கையின் அழுத்தங்களை சமாளிக்கவும், அவர்கள் தமது திறன்களை உணர்ந்து அவற்றுக்கு முகம் கொடுக்கவும், அவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளவும், வேலை செய்யவும், அவர்களின் சமூகத்திற்கு பங்களிக்கவும் உதவுகிறது. மனநல சிக்கலானது எந்த நேரத்திலும் ஒரு தனிநபருக்கோ குடும்பத்துக்கோ சமூகத்துக்கோ ஏற்படலாம். வறுமை, வன்முறை, இயலாமை மற்றும் சமத்துவமின்மை உள்ளிட்ட பாதகமான சூழ்நிலையால் மனநல சிக்கல் உண்டாகிறது.
ஒப்பீட்டளவில் மனநல சிக்கல்களுக்கு குறைந்த செலவில் திறம்பட சிகிச்சையளிக்கப்படலாம். இருப்பினும் சுகாதார அமைப்புகளில் வளங்கள் குறைவாகவே உள்ளன மற்றும் வழங்கப்படும் சிகிச்சை கால இடைவெளிகள் உலகம் முழுவதும் பரவலாக உள்ளன. நோயாளிக்கு வழங்கப்படும் மனநல சிகிச்சைகள் பெரும்பாலும் கணிசமான தரத்தில் இருக்கும். இதனால் மனநல நிலைமைகள் உள்ளவர்கள் பெரும்பாலும் பாகுபாட்டிற்கு உள்ளாக்குவதுடன் மனித உரிமை மீறல்களை அனுபவிக்கின்றனர். மனநோய்கள் குணப்படுத்தக்கூடியவை. சிகிச்சை மூலம் அவை ஏற்படுத்தும் தாக்கத்தை குறைக்கலாம். இருந்த போதிலும் சிகிச்சையின் பற்றாக்குறை அல்லது தரம் குறைவாக உள்ளது. மேலும் பலர் தங்கள் அறிகுறிகளை சுகாதார நிபுணர்கள் அல்லது தங்களுக்கு தெரிந்தவர்களுடன் பகிர்ந்து கொள்ள சங்கடப்படுகிறார்கள். மூன்று பெண்களில் ஒருவரும் ஐந்து ஆண்களில் ஒருவரும் தங்கள் வாழ்நாளில் பெரும் மன அழுத்தத்தை அனுபவிப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி ஒவ்வொரு எட்டு பேரில் ஒருவர் அல்லது உலகில் தொள்ளாயிரத்தி எழுபது மில்லியன் மக்கள் கவலை, மனச்சோர்வு கோளாறுகள் மற்றும் மனநல கோளாறுடன் வாழ்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கோவிட் நைன்டீன் தொற்று நோய் காரணமாக கவலை மற்றும் மனச்சோர்வு கோளாறுகளுடன் வாழும் மக்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்தது. பதட்டம் உலகில் இருநூற்றி எண்பத்தி நான்கு மில்லியன் மக்களை பாதிப்பதாக புள்ளி விவரங்கள் கூற, மனச்சோர்வு இருநூற்றி அறுபத்தி நான்கு மில்லியன் மக்களை பாதிக்கிறது. மது பயன்பாட்டு கோளாறினால் நூற்றி ஏழு மில்லியன் மக்கள் பாதிக்கப்படுகின்றனர். போதைப்பொருள் பயன்பாட்டு கோளாறு எழுபத்தி ஒரு மில்லியன் மக்களை பாதிக்கிறது. மனநலம் சார்ந்த கள நிலவரம், சவால்கள், எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், தேவைகள் பற்றி வடகிழக்கு மற்றும் இலங்கையில் இது சார்ந்த மக்களுடன் இணைந்து களத்தில் பல காலமாக பணிபுரிகின்றவர்களின் தகவல் பரிமாற்றங்கள் இங்கு இணைக்கப்படுகின்றன. முப்பது வருடங்களுக்கு மேலாக வவுனியா மாவட்டத்தில் உள சமூக ஆலோசகர் மற்றும் மனநலம் சார்ந்த பயிற்றுவிப்பாளராகவும் மேற்பார்வையாளராகவும் இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் ஆகவும் பணியாற்றுகின்ற ரவீந்திரன் சண்முகதாஸ் பகிர்ந்து கொண்ட விடயங்கள். எமது சமூகத்தை பின்வருமாறு வகைப்படுத்தலாம். அதாவது சிறுவர்கள் ஆரம்பகால குழந்தை பருவம், ஆரம்ப பள்ளி பருவம், அதாவது தரம் ஐந்திற்கு முன், தரம் ஆறிலிருந்து எட்டு, தரம் ஒன்பதிலிருந்து பதினொன்று உயர்தரம் பயிலும் மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், வேலை அல்லது பயிற்சிகளுக்கு செல்பவர்கள், திருமணமானவர்கள், புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் குழந்தைகள் உள்ள பெற்றோர் என்று வகைப்படுத்தலாம். விசேடமாக நடுத்தர வயதுடையவர்கள் முக்கியமானவர்கள். ஏனெனில் அவர்கள் தமது பிள்ளைகளையும் பெற்றோர்களையும் பராமரிக்க வேண்டிய நெருக்கடியில் உள்ளவர்கள். அதிலும் சமூகத்திலும் சிறியோரை வெளிப்படுத்தும் பொறுப்பிலும் உள்ளவர்கள். அதை நடுத்தர வயது நெருக்கடி, மிடில் ஏஜ் கிரைசிஸ் என்பர். அதுவும் கவனத்தில் கொள்ள வேண்டிய வயது பராயம். அடுத்ததாக வயதானவர்கள், இறக்கும் தருவாயில் உள்ளவர்கள் அல்லது அறுபது வயதை தாண்டியவர்கள். மாற்றமடையும் உலகில் இளைஞர்களும் மன ஆரோக்கியமும். இதில் பாடசாலை பருவத்திற்கு உட்பட்ட பல்கலைக்கழகத்திற்கு செல்லும் இருபத்தைந்து வயதிற்குட்பட்ட பிள்ளைகள், அதாவது இளம் வயதினர், இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் அனுபவிக்கும் உள சமூக பிரச்சினைகள் பெருவாரியாக இருக்கிறது. ஏனெனில் தமது உள சமூக பிரச்சினைகளுக்கு யாரை அணுகுவது என்று தெரியாமல் உள்ளனர். அதேபோல் சமூகத்தால் இகழப்படும் என்ற காரணங்களால் தமது பிரச்சினைகளை சொல்ல கூச்சப்பட்டு மறுத்தல், இதனால் தமக்கு தெரிந்த முறையில் இப்பிரச்சினைகளை கையாள முனைதல், அது முடியாத சந்தர்ப்பத்தில் தற்கொலை போன்ற முடிவுகளை எடுத்தல் அல்லது போதைப்பொருள், மதுபாவனை போன்றவற்றுக்கு அடிமையாதல், சரியான முடிவுகளை எடுப்பதில் தயக்கம். உதாரணமாக இரு நபர்களுக்கு இடையில் வரும் உறவு சிக்கல், அதாவது இருவரும் இணைந்து தொடர்ந்து வாழ முடியாது என்று தெரிந்தும் எவ்வாறு விலகுவது, அதில் உள்ள தயக்கம். அவ்வாறு விலகுவது என்பது ஒரு பாவச் செயல் என கருதி மோசமான ஒரு நிலையில் வாழ்க்கையை தொடர்வது போன்ற உளநல சிக்கல்கள் காணப்படுகிறது. படித்தவர்களாக இருந்தாலும் அதை எவ்வாறு தீர்ப்பது என்ற அறியாமை. ஏனெனில் இவ்வகையான முரண்பாடுகளை தீர்த்தல் சம்பந்தமாக சிறுவயதில் கற்றுக் கொடுக்காததால், இவ்விடயங்கள் பாடப்பரப்பில் சேர்க்கப்படாததால் அல்லது பாடப்பரப்பில் சேர்க்கப்பட்டிருந்தாலும் சரியாக படிப்பிக்க பயிற்சி அளிக்கப்பட்ட ஆசிரியர்கள் இல்லாததால் இந்த பிரச்சினைகள் இவர்களுக்கு ஏற்படுகிறது. ஒன்று, நிதியை எவ்வாறு கையாள்வது? சாதாரணமாக எமக்கு ஏற்படும் உள சமூக பிரச்சினைகளை எப்படி பகுப்பாய்வு செய்வது என்பவற்றை உள்ளடக்காது விஞ்ஞானம், கணிதம் போன்றவைகளை மட்டும் முக்கிய பாடங்களாக படிப்பித்தல் இலங்கையின் கல்விக் கொள்கையில் உள்ள பெரிய குறைபாடு ஆகும். பிரச்சினைகளை நிவர்த்தி செய்தல். பாடசாலையில் உள்ள பிரச்சினையை ஆலோசக ஆசிரியர் கையாண்டாலும் உளசமூக பிரச்சினைகள் பாடசாலையில் மட்டுமன்றி வீட்டில், வெளியில், வீதியில், விளையாட்டு திடலில், சமூகத்தில் இருக்கின்றன.
பாடசாலையில் சமூக சேவகர் என்ற பதவி வேறு பல நாடுகளில் உள்ளது போல் இலங்கையிலும் உருவாக்கப்பட வேண்டும். தற்போதுள்ள நிதி நெருக்கடி நிலை காரணமாக இது சாத்தியப்படவில்லை. இருந்த போதிலும் தற்போது அதிக எண்ணிக்கையில் பாடசாலை பணியில் அமர்ந்துள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு இது சார்ந்த பயிற்சிகளை வழங்கி இப்பொறுப்பில் அமர்த்தலாம். அல்லது அங்கீகரிக்கப்பட்ட தேசிய நிறுவனங்களில் முறையாக சமூக பணியில் பட்டம் பெற்ற பட்டதாரிகளை இப்பொறுப்பில் அமர்த்தலாம். திருமணம் செய்த பின்னர் ஏற்படும் குடும்ப வன்முறை, இதனால் குடும்பமாக தற்கொலையில் ஈடுபடல். உதாரணமாக தாய் தனது குழந்தைகளுடன் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்தல், ஆற்றில் குதித்தல் போன்றன காணப்படுகின்றன. மாவட்ட செயலகத்தில் பணிபுரிகின்ற மகளிர் மேம்பாட்டு அதிகாரிகள், சமுர்த்தி அதிகாரிகள், சிறுவர் மேம்பாட்டு அதிகாரிகள் வினைத்திறனாக களத்தில் சேவையாற்றுவதை உள சமூக பயிற்சி பெற்ற கண்காணிப்பாளர்கள் அல்லது மருத்துவ மனநல ஆலோசகர் உறுதி செய்தல். இதன் மூலம் சமூகத்தில் ஏற்படும் குறைபாடுகளை குறைக்கலாம். மது மற்றும் போதைக்கு அடிமையாகி உள்ளானவர்களுக்காக இலங்கை உள ஆரோக்கிய கொள்கையின்படி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மதுவிலக்கு மறுவாழ்வு மையம் இருந்த போதிலும் ஊழியர் பற்றாக்குறை காணப்படுகிறது. குறைந்தது மூன்று கிழமைகளாவது மது மற்றும் போதைக்கு அடிமையானவர்கள் தங்கியிருந்து சிகிச்சை பெற வேண்டும். மற்றும் அவர்கள் குடும்பத்தவர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கும் பதின்ம வயதில் உள்ள இவர்களின் பிள்ளைகளுக்கும் வெவ்வேறான ஆலோசனை பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். இதன் மூலமே பூரண குணமடைந்து இதிலிருந்து வெளிவர முயற்சி செய்வதுடன் குடும்பமும் இவ்வாறான சிகிச்சைகளுக்கு ஒத்துழைக்க வேண்டும். இது முழுமையான சிகிச்சையாக இருக்க வேண்டும். உதாரணமாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் மதுவிலக்கு மறுவாழ்வு மையம் குருந்தம் என்ற பெயருடன் தொழிற்பட்டு கொண்டிருக்கிறது. ஊழியர் பற்றாக்குறை இருந்த போதிலும் நாளொன்றுக்கு ஏழு நோயாளர்கள் சிகிச்சை பெறுகின்றனர். ஒவ்வொரு பெரிய வைத்தியசாலையிலும் உள சமூக ஆலோசனை சேவைக்காக தனி இடம் ஒதுக்கப்பட வேண்டும். வைத்தியசாலைக்கு வரும் ஐம்பது வீதமானவர்கள் தமது உள சமூக பிரச்சினைகளுக்காகவே வருகின்றனர். பேராசிரியர் தயா சோமசுந்தரம் அவர்களும் இதை பற்றி கதைத்துள்ளதோடு இதை பற்றி எழுதியும் உள்ளார். இவர்களுக்கு தளர்வு பயிற்சிகள் வழங்கி மசாஜ் செய்து அவர்கள் சொல்வதை கவனமாக செவிமடுத்து அவர்களை ஆசுவாசப்படுத்த வேண்டும். இதற்கு நீண்ட கால பயிற்சிகள் தேவைப்படுவதில்லை. வெளிநோயாளர் பிரிவிற்கு வருபவர்களை வைத்தியர் இனங்கண்டு இவை தேவைப்படுவதாக உணர்ந்தால் இப்பிரிவிற்கு அனுப்பி வைப்பார்.
பாடசாலையிலிருந்து இடைவிலகி அல்லது வெளியேறியவர்களுக்கு வாய்ப்புகள் குறைவாகவே காணப்படுகிறது. இதனால் இவர்கள் சக்தியை சமூக விரோத நடவடிக்கைகளில் செலவிடுகின்றனர். இல்லாவிடில் பல இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறுகின்றனர். அரசாங்கம் இதை கருத்தில் கொள்ள வேண்டும். உதாரணமாக வவுனியா மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் பயிர் செய்யக்கூடிய பல நிலங்கள் காணப்படுகிறது. அரசாங்கம் விவசாய திணைக்களத்தின் உதவியுடன் அவர்களுக்கு நிதி வழங்கி விலங்கு வேளாண்மை, பயிரிடுதல் போன்றவற்றுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இவ் இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் வழங்க வேண்டும். தரம் ஒன்பது தொடக்கம் பன்னிரண்டில் பாலியல் கல்வி சம்பந்தமாக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் அதை கற்றுக் கொடுப்பதுடன் அதன் சார்பாக பரீட்சைகள் நடத்தப்பட வேண்டும். இதனால் மாணவர்கள் ஆர்வமாக படிப்பதோடு மாணவர்கள் கற்றல் நடவடிக்கையில் அதிகம் ஈடுபடுவர். ஆசிரியர்களுக்கும் இதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதோடு வலய கல்வி அலுவலகங்களும் தொடர்ச்சியாக இச்செயற்பாடுகளை மேற்பார்வை செய்ய வேண்டும். பெற்றோர்களும் மன ஆரோக்கியமும். பெற்றோர்கள் தம் பிள்ளைகளுக்கு துணையாக இருப்பதோடு பிள்ளைகளின் நடத்தைவாத முறைகளை அறிந்து புரிந்து நடந்து கொள்பவர்களாக இருக்க வேண்டும். அதே சமயம் பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும். சாப்பிடுதல், கல்வி கற்றல் என்பவற்றை தவிர ஒரு பெற்றோராக நான் எவ்வாறு இருக்கப் போகிறேன், நான் சரியான முறையில் இருக்கிறேனா, பிள்ளைகளின் முன்னிலையில் பெற்றோர் இருவரும் சரியான கணவன் மனைவியாக இருக்கின்றார்களா அல்லது வன்முறையில் ஈடுபடுகின்றார்களா என்பனவும் குழந்தை வளர்ப்பு முறைக்குள் உள்வாங்கப்படுகிறது. இதற்காக மனநல மருத்துவர்கள், மருத்துவ உளவியலாளர்கள், ஆலோசகர்கள், நாடக வல்லுநர், பால்நிலை நிபுணர் போன்ற குழுவினர் இணைந்து மனோகரி என்ற இருபத்தைந்து பிரிவுகள் கொண்ட கையேடு ஒன்றினை தயாரித்தனர். ஒவ்வொன்றும் ஒன்று தொடக்கம் இரண்டு மணித்தியாலங்கள் கொண்டது. இவை எவ்வாறு உணர்வுகளை கையாளுதல், சிறந்த பெற்றோராக இருத்தல் பற்றி ஆழமாக விளக்கியுள்ளது. இதனை பாடசாலையிலும் சமூகத்திலும் பெற்றோர்களுக்கும் அறிமுகம் செய்தல் நன்று. பாடசாலை சமூகமும் மன ஆரோக்கியமும். இன்னொரு தரப்பினர் முன்பள்ளி ஆசிரியர்கள் தங்களுக்கு தெரிந்தவற்றை கற்றுக் கொடுப்பதுடன் சிறுவர்களின் உளநிலையை புரிந்து கொள்வதில்லை. சிறுவர்கள் தவறு செய்யும் போது எவ்வாறு அணுகுவது, சிறுவர்களை எவ்வாறு மதிப்பிடல் போன்றவை பற்றி குறைவாக பயிற்சி கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு நல்ல காத்திரமான பயிற்சி கொடுக்கப்பட வேண்டும். அரச கல்வி நிர்வாக அமைப்பிற்குள் உள்வாங்கப்படாவிட்டாலும் அவர்களின் பங்கு சிறுவர்களின் வளர்ச்சியில் இன்றியமையாதது. அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து மருத்துவ உளவியலாளரின் கண்காணிப்பில் அல்லது மாவட்ட இணைப்பாளரின் கண்காணிப்பில் அவர்களை விடுவது நல்லது.
பாடசாலை மாணவர்களை எடுத்துக்கொண்டால் விளையாட்டுப் போட்டிகளில் நல்ல திறமையாக செயற்படுபவர்களையே ஆசிரியர்கள் தெரிவு செய்கின்றனர். பெரும்பாலான பாடசாலைகளில் மற்ற மாணவர்களுக்கு விளையாட்டு, உடற்பயிற்சி போன்றவை அற்றே உள்ளனர். ஆனால் விளையாட்டு என்பது அனைவருக்குமானதாக இருக்க வேண்டும். எல்லா மாணவர்களும் விளையாட்டு திடலில் விளையாடி ஏதாவதொரு விளையாட்டில் ஈடுபடுவதை விளையாட்டு ஆசிரியர்கள் உறுதிப்படுத்த வேண்டும். இதை கொள்கையிலும் கொண்டு வர வேண்டும். பாடசாலை சிற்றுண்டிச்சாலைகளில் சுகாதார திணைக்களம் சிற்றுண்டிச்சாலை கொள்கையை தயாரித்து நடைமுறைப்படுத்தி வருகின்றது. அதில் பதினைந்து உணவுக்கான செய்முறை உள்ளது. ஆனால் உப்பு மற்றும் கொழுப்பு கூடிய உணவுகள், சீனி கூடிய மென்பானங்கள் விற்கப்படுகின்றன. பழ வகைகளை கொடுப்பது இல்லை. கல்வி திணைக்களம் இதை கண்காணிக்க வேண்டும். இவை சரியாக இருந்தால் மாணவர்கள் பாடசாலையிலிருந்து வெளியேறும் போது இதே வகையான உணவு கட்டுப்பாட்டை பேணுவர். இதனை சரியாக பேணினால் உடல் பருமன் மற்றும் தொற்றாத நோய்கள் சிறுவர்கள் மத்தியில் ஏற்படுவதை தவிர்க்கலாம். ஆனால் இதற்கு நேர்மாறானதாக வைத்தியர்கள் தற்போது உயர்தரம் கற்கும் மாணவர்களுக்கு கொழுப்பு நிறைந்த கல்லீரல் இருப்பதை கண்டறிந்துள்ளனர். தரம் ஐந்தின் பிறகு மாணவர்கள் ஏதாவது இசைக்கருவிகள், மிருதங்கம், நரம்பிசைக்கருவிகள், காற்று வாத்தியங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இவை மனதிற்கு ஆறுதலையும் அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இந்த உணர்வுகள் நீண்ட காலத்திற்கு மனதில் நீடிக்கும். இதை அரசாங்கம் ஊக்குவிக்க வேண்டும். பணியிடங்களில் மன ஆரோக்கியம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இவ்வாண்டின் உலக உளநலன் தினத்தின் தொனிப்பொருள். எந்த துறையாக இருந்தாலும் உளநல பயிற்சி கொடுக்கப்பட வேண்டும். தபால் திணைக்களம், தொலைத்தொடர்பு திணைக்களம், நீர்ப்பாசன திணைக்களம், கல்வி திணைக்களம், விவசாய மற்றும் மீன்பிடி திணைக்களம் என்பவற்றில் எதுவாக இருப்பினும் ஊழியர்களுக்கு ஒரு ஒழுங்கு முறையில் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை எனினும் உளநல பயிற்சி கொடுப்பது அவசியமாகும். பிராந்திய சுகாதார சேவைகள் அமைப்பிலுள்ள உளநல அலகின் ஊடாக வளப்பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து இது ஒழுங்கமைக்கப்பட வேண்டும். இதில் மனோகரி என்ற உளநல கையேட்டை பயன்படுத்தலாம். இளம் பருவத்தினரின் உளநலம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயமாகும். கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக மட்டக்களப்பில் அதிக தற்கொலைகள், அதிக போதைப் பொருள் பாவனை, பெண்களுக்கு எதிரான வன்முறை, பாடசாலை இடைவிலைகள் மற்றும் பதின்ம வயது கர்ப்பம் என்பவற்றை அவதானிக்க கூடியதாக உள்ளது. இவ்வாறான பிரச்சினைகளை எவ்வாறு கையாள்வது?
சமூகத்தை எவ்வாறு மேம்படுத்துவது என்பது தொடர்பாக வலய மற்றும் மாகாண கல்வி திணைக்களத்தின் ஊடாக ஆசிரியர்களுக்கு வாழ்க்கை திறன் பயிற்சிகள், விவசாய ரசாயன துறையில் பணிபுரிபவர்களுக்கு ரசாயனங்களை கொள்வனவு செய்ய வருபவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கான மற்றும் கொள்வனவு செய்வதற்கான நோக்கங்களை சரியாக அடையாளம் காண்பதற்கான பயிற்சிகள், பாலியல் சுகாதாரம் மற்றும் உளநலம் தொடர்பாக சுகாதார அமைச்சு மற்றும் பொது சுகாதாரம் ஆய்வகம் ஊடாக நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் பயிற்சிகள் மற்றும் சிறுவர்கள் தொடர்பாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அமைப்பினூடாக நிகழ்வுகள் போன்ற செயற்பாடுகள் முதலானவற்றை முன்னெடுப்பதாக இருபது வருடங்களுக்கு மேலாக மனநலத்துறையில் பணியாற்றுகின்ற மனநல மருத்துவரும் கல்லடி மட்டக்களப்பு சுகாதார திணைக்களத்தின் பிராந்திய இயக்குநருமான டான் சவுந்தரராஜா அவர்கள் தெரிவித்தார். தற்போதுள்ள பொருளாதார நெருக்கடி நிலைமையில் மட்டக்களப்பில் வீட்டிலுள்ள பெண் பிள்ளைகளை வேலைக்கு அனுப்பும் தன்மை அதிகமாக உள்ளதால் ஆண்களிடம் தங்கி வாழ்ந்த பெண்களுக்கு பணியகத்தில் பணியாற்றுவது மிகவும் சிரமமாக உள்ளது. தமது பிள்ளைகளுக்கென பாடசாலை உபகரணங்கள் மற்றும் ஒருவேளை சாப்பாட்டை கூட போதுமானதாக வழங்க முடியாமையாலும் மற்றும் பிள்ளைகளை பாடசாலைக்கோ அல்லது தனியார் வகுப்புகளுக்கோ பணச்சிக்கலால் அனுப்ப இயலாத நிலையாலும் பெற்றோர்கள் குற்ற உணர்வுகளால் மனநலம் பாதிக்கப்படுகின்றனர். யுத்தத்தின் போது எவ்வாறான மனநிலை இருந்ததோ அவ்வாறே தற்போதும் மனநிலை உள்ளது. இவ்வாறான நிலையில் ஏற்படுகின்ற குடும்ப கஷ்டம் மற்றும் நுண்கடன் பிரச்சினைகளை நாள் மற்றும் கிழமை வட்டிக்கான கடன் மேலும் அதிகரித்துள்ளது. உதாரணமாக முன்பு தீபாவளி மற்றும் களியாட்ட நிகழ்வுகளுக்கு ரூபா ஆயிரம் ரூபா இரண்டாயிரமில் புடவையை கொள்வனவு செய்த குடும்பம் தற்போது ரூபா எழுநூற்றி ஐம்பதுகளுக்கே ஈடு கொடுக்கக்கூடியதாக உள்ளது. அத்தோடு தமது நகைகளை அடகு வைத்தே வாழ்வாதாரத்தை நடத்த முடிகிறது. ஆண்கள் போதை வஸ்து மற்றும் வெற்றிலை பாவனைக்கு அடிமையானதுடன் பெண்கள் குடும்ப வன்முறைக்கு ஆளாகின்றனர். மேலும் தற்போது வெளிநாட்டுக்கு செல்லும் மோகம் அதிகரித்துள்ளதுடன் ருமேனியா போன்ற நாடுகளுக்கு வேலைக்காக பிள்ளைகள் அனுப்பப்படுகின்றனர். இதனால் குடும்ப வன்முறை அதிகரிக்கிறது. பெண்களும் வேலைக்கு வெளியே போவதால் வீட்டிலுள்ள சிறுவர்கள் துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகின்றனர். பெண்களுக்கான பாலியல் தொந்தரவுகளும் அதிகரித்துள்ளன. சமூக வலைதளங்கள் மற்றும் செயலிகள் ஊடாக பாலியல் ரீதியான கருத்துக்களை இட்டு தொந்தரவு செய்தல் நாளாந்தம் நடந்தேறுகின்றன.
உதாரணமாக, இரு பெண்கள் நடனமாடி சமூக வலைதள செயலியில் பதிவிட்டிருந்தால் அவர்களை கொச்சையாக வர்ணித்து கருத்திடுவதன் மூலம் அவர்கள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் மன உளைச்சலுக்குள்ளாகி தற்கொலைக்கு தூண்டப்படுகின்றனர். அதிலும் அரசியலில் உள்ள பெண்கள் இவ்வாறான தாக்குதல்களுக்கு உள்ளாகின்றனர். இந்த காலத்தில் பெண்களுக்கு சம உரிமை இருக்கிறது என்ற பேச்சுகள் இருந்த போதிலும் பெண்களுக்கு எதிரான குடும்ப வன்முறையால் இன்றும் பெண்கள் பாதிப்படைகின்றனர். ஆசிரியர்களும் பாரிய வேலைப்பளு காரணமாக வீடுகளுக்கும் வந்து பாடக்குறிப்பு மற்றும் ஒப்படைகள் போன்ற வேலைகளை செய்வதால் பாரிய மன அழுத்தத்திற்கு உள்ளாகின்றனர். வயது முதிர்ந்தவர்களும் அவர்களை பராமரிக்க யாருமின்றி தனிமையிலும் நோய் பீடிப்பாலும் அவதியுறுகின்றனர். முந்திய காலத்தில் பத்தில் நான்கு அல்லது ஐவர் மனநல பாதிப்பிற்குட்பட்டவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் தற்போதில் பத்தில் எழுவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று மட்டக்களப்பு மாவட்ட பெண்கள் அதிகார சபை பொருளாளரும் பெண்களுக்கு எதிரான வன்முறை மற்றும் உள சமூகவியல் அமைப்பின் உறுப்பினரும் சமூகத்தில் இருபது வருடங்களுக்கு மேலாக பெண்கள் மேம்பாடு தொடர்பாக கள அனுபவம் கொண்ட சர்மிளா வசந்தராஜா பகிர்ந்து கொண்டார். தேசிய மனநல நிறுவனத்தின் முன்னாள் நிறுவனரும் இயக்குனருமான ஆலோசகர் மனநல மருத்துவர் டாக்டர் ஜெயன் மெண்டிஸ் இம்மாதம் டெய்லி மிரருக்கு கொடுத்த செவ்வியில் மனச்சோர்வினால் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களுடன் தங்கள் சிரமங்களை பற்றி கலந்துரையாட வேண்டும் அல்லது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலைகளில் அனைத்து முக்கிய மருத்துவமனைகளிலும் சேவை பெறக்கூடிய சிறுவர் கிளினிக்கிற்கும் செல்லுமாறு அறிவுறுத்தினார். மனநலம் பற்றிய களங்கம் குறைய வேண்டும். பதின்ம வயதினர் தங்களுடைய உணர்ச்சிகள் மற்றும் கஷ்டங்களை பற்றி பேசுவதற்கு வசதியாக ஒரு பாதுகாப்பான இடத்தை உருவாக்குவது அவசியம் எனவும் கூறியுள்ளார். நீங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த ஒருவர் மனச்சோர்வு அல்லது தற்கொலை எண்ணங்களை அனுபவித்தால் தயவு செய்து தேசிய மனநல நிறுவனம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு எட்டு இரண்டு ஐந்து மூன்று ஐந்து அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது ஆறு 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 ஆறை தொடர்பு கொள்ளவும். வினைத்திறனான ஆரோக்கியமான சமூகத்தை கட்டியெழுப்புவதற்கு உளநலன் தவிர்க்கப்பட முடியாததாகும். நன்றி.